om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எல்லாராலும் நான் சொல்கிறத சுலபமாக கேட்க முடியாது. என் மேலே யாருக்கு உண்மையான பக்தியும் பாசமும் மரியாதையும் இருக்கோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவை நான் சொல்லியிருக்கேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது நடக்கணும்னா, நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய விருப்பம் நிறைவேறணும்னா நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடி. நீயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் இனி உன் வாழ்க்கை அழகாய் அற்புதமாய் அதிசயமாய் மாறிவிடும் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு உதவுறபடி உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஒருபோதும் அதை தவற விட்டுட வேணாம். அதே நேரத்தில் இவங்களுக்கு உதவுறனால நமக்கு என்ன பலன் கிடைக்கணும்னு நீ யோசிக்கவும் வேண்டாம் என் செல்வமே. நீ எப்போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு உதவி செய்றியோ, எப்போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்றியோ, அப்போதெல்லாம் உன்னுடைய பாவத்தில் ஒன்று கழிஞ்சு போகுதுன்னு நினச்சி புண்ணியத்தை எதிர்கொள்ள தயாரான ஆளாக மாறிவிடு. பாவங்கள் கழிய கழிய புண்ணியங்கள் சேர்ந்து நீ எதிர்பார்த்த விஷயமும் நல்லபடியாக உனக்கு நடந்து முடியும். தோல்வி உன்னை துரத்துனாலே நீ வெற்றியை நெருங்கப் போகிறாய் என்று தானே அர்த்தம். நிறைய தோல்விகள் உன்னை தொடர்ந்து வருது, எது செஞ்சாலும் தப்பாவே நடக்குதுன்னா அடுத்து மிகப்பெரிய வெற்றியை பெற நீ தயாராகிவிட்டாய் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. எதையும் சாதிக்க நினைக்கிற மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் கிடையாது. நீயும் நிதானமா பொறுமையா உனக்கான விஷயங்களையெல்லாம் செய்ய தொடங்கினா சந்தோஷமான உன் வாழ்க்கையில நான் நிச்சயம் நல்லது செய்து முடிப்பேன். அவமானங்களை அடைகிறோமே, எல்லாரும் அலட்சியப்படுத்துறாங்களே, நம்மளை ஒரு பொருட்டாக கூட நினைக்கலையே நினைச்சு சோர்ந்து போகாதே. உனக்கான நேரமும் தகுதியும் இப்போது வரத்தான் போகுது. அப்போ நீ எல்லார காட்டிலும் நல்ல நிலைமைக்கு வருவ. உன்னை அலட்சியப்படுத்தியவர்களே ஆச்சரியத்தோடு வாய்ப்பிழந்து அண்ணாந்து உன்னை பார்ப்பாங்க என் செல்லமே. அப்போ நீ ஒருத்தரையும் விட்டு வைக்க வேணாம். உன்னை அலட்சியம் செய்தவர்களும் அவமானப்படுத்தியவர்களும் எப்படி இது நடந்ததுன்னு வியந்து பார்க்கும்படி அவங்க கண்ணு முன்னால நீ ஜொலி ஜொலிப்பா வாழத்தான் போற. வறுமையில் வாடி நிற்கும் மனிதர்களுக்கு எப்போதும் அறிவுரை தேவையே இல்லை. ஏன்னா அவன் பட்ட கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனையுமே அவனுக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கும். எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் உனக்கு பல பாடங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நீதான் இனிமேல் தெளிவான ஆளாக மாறணும். உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் எல்லாமே உன் மனசுக்கு வருத்தத்தையும் வேதனையும் தருவதாக இருக்கா? கவலை கொள்ளாதே. உன்னுடைய இந்த கஷ்டமும் பிரச்சனையும் சேர்ந்த சூழ்நிலைகள் தான் உன்னை மேலும் பலமான ஆளாக மாற்றப் போகுது. நீயும் தைரியத்தோட துணிவோட எல்லா பிரச்சனைகளையும் சவால்களாய் நினைத்து சந்தித்து தாண்டி வந்துவிடலாம் என் செல்வமே. நீ அவமானப்படும் போது உன் வாழ்க்கையில நிச்சயமா தெளிவு உண்டாகும் என்பதை புரிந்து கொள். அதை விட்டுட்டு ஐயோ என்ன அவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க அவமானப்படுத்திட்டாங்களே நினைச்சு அதிலேயே சோர்ந்து போய்விட வேண்டாம். உன்னுடைய கஷ்டமும் உன்னுடைய பிரச்சனைகளும் உன்னுடைய அவமானமும் சேர்ந்துதான் மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க, எப்படிலாம் பேசுவாங்க, எப்படிலாம் நடந்துக்குவாங்கன்றத பல விஷயங்களை உனக்கு புரிய வைக்கும் என் செல்வமே.
உன் முன்னாலேயே யாரோ ஒருத்தர் ஒன்றை நடிக்கிறாங்க, அவங்க பொய்யா பேசுகிறாங்க, என்ன பொய்யா நடிக்கிறாங்கன்னு தெரியும் போதும் எதுவுமே தெரியாமல் அவங்க சொல்கிறதையும் செய்கிறதையும் நம்புவது போல அப்பாவியாக இருப்பது தான் பக்குவத்தின் உச்சம். அப்படிதான் எல்லாத்துக்கும் நீயும் பதில் பேசிக்கிட்டே இருக்காம, எல்லாத்துக்கிட்டையும் முகத்துக்கு முகத்தில் நேரடியாக இதையுமே சொல்லிக்கிட்டே இருக்காம அப்படியா சரி சரின்னு கேட்டுக்கொள்ளக்கூடிய ஆளாக மாறிவிடு. பக்குவம் என்பதே பொறுமைதான். பக்குவம் வந்துவிட்டாலே அமைதியும் தன்மானமும் சாந்தமும் சமாதானமும் தானாக வந்துவிடுமேன் செல்வமே. உன் வாழ்க்கை பயணத்தில் நீ ஆயிரம் குறைகளோடு இருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் எல்லா குறைகளையும் சரி செய்ய நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ இப்போதும் உன் வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திக்கிறாய் என்றாலே அது அடுத்து மிகப்பெரிய வெற்றியை தருவதற்காக தான்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க உன்னை பற்றி ஆயிரம் குறை சொல்லட்டும், ஆனால் அதிலெல்லாம் நீ குறைந்து போய்விட மாட்டாயேன் செல்வமே. உன்னுடைய தவறுகளை நீ திருத்திக்கிட்டீன்னா நிச்சயமாக நீ பெரிய ஆளாக வந்துடுவ. அதுக்கு பதிலாக என்னை எப்படி அவங்க குறை சொல்லலான்னு யார் சொல்கிற தவறையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நான் செஞ்சது சரிதான் நியாயப்படுத்தி பேசிக்கிட்டே இருந்தீன்னா காலம் முழுவதும் திருந்த மாட்டாயேன் செல்வமே. உன் வீட்டில் கூட அப்படிதானே ஒரு சிலர் இருக்காங்க. தவறு செஞ்சால் திருத்திக்கிறதுக்கு பதிலாக எப்படி இவங்க நம்மளை பார்த்து குறை சொல்லலான்ற எண்ணத்தோடு தான் செய்தது சரி என கத்தக்கூடியவர்களாக வாதாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் தானே. மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒரு விதம். நீ பழகுபவர்களெல்லாம் பலவிதமாக இருக்காங்கன்னா அத்தனை பேரையும் யார் எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்கன்னு புரிஞ்சு யாரை உன் பக்கத்தில் வச்சுக்கலாம், யார் உன் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆளாக மாறிவிடு. உன் கூட பழகுறவங்கெல்லாம் நல்லவங்க, எல்லாருடைய கஷ்டமும் உன் மனசுக்கு வருத்தத்தை தருதுன்னு எல்லாரை பார்த்தும் பரிதாபப்பட வேண்டாம். மனிதர்கள்லாம் வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கொண்டவர்களாக இருக்கத்தான் செய்வாங்க. நீ அடுத்தவங்களை பார்த்து பரிதாபப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அதுவே உனக்கு பலவீனமாக மாறி போய்விடும். அப்புறம் நீ எல்லாருடைய கஷ்டத்தையும் யோசிச்சு யோசிச்சு நீ பலவீனமான ஆளாக மாறி போயிடுவ. ஆனால் உன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களில் போலிகள் பல பேரும் இருப்பார்கள் என் செல்வமே. எல்லாருக்காகவும் அப்படி நீ பரிதாபப்பட்டினா கடைசியில் யார் நல்லவங்க, யார் போலியானவங்க, யார் உண்மை சொல்கிறாங்க, யார் பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்றத உன்னால் கண்டுபிடிக்க முடியாமலே போய்விடும். மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவர்களது குறைகளை அவர்களது கஷ்டங்களை ஒன்றுக்கு பலவாறாக பெருக்கி தான் பெருசாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நீ தான் எது உண்மைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கையிலையும் நிறைய குறைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை நினச்சி புலம்பாத. குறைகள்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க விஷயத்தையே நான் உனக்கு நிறைவாய் மாற்றித் தருவேன் என நிம்மதியாயிரு. இந்த உலகத்தில் குறையே இல்லாத மனுஷன்னு யாருமே இன்னும் பிறக்கலை.
எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் குறை கொண்ட மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். நீயும் உன் வாழ்க்கைக்கான செயல்களை செய்யும் போது யோசிச்சு செய்ய ஆரம்பி. ஒரு செயலை நீ கஷ்டப்பட்டு செய்ய ஆரம்பிக்கிறன்னா அதில் யாராவது ஏதாவது குறை சொல்கிறார்கள் என்றால் அதை கேட்காத ஆளாக மாறிவிடு. ஏன்னா நீ நல்லது செய்யணும்னு நினைக்கும் போதும், முயன்று முன்னேற்சி செய்ய முன்னேற்றம் அடையணும்னு நினைக்கும் போதும் உன்னை நோக்கி நல்ல விஷயமும் உற்சாகமான சொற்களும் வருவதை காட்டிலும் கெட்ட விஷயமும் போலியான சொற்களும் நிறைய வந்து காதில் விழுகும். ஆனால் யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்தாமல் நீ முன்னேறி போய்கிட்டே இரு என் செல்வமே. உன் நிலைமை நல்லா இருக்கும் போது எல்லாரும் உன்கிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் உன் நிலைமை கொஞ்சம் சரிந்தாலும் பல பேரின் உண்மையான முகங்கள் உனக்கு தெரிய வந்துடும். ஒரு பறவை தன் சிறகுகளைத்தான் நம்புமே தவிர தான் உட்கார்ந்திருக்கும் அந்த மரத்தின் கிளையை நம்பாது. ஏன்னா மரத்தின் கிளை என்பது மரத்துடைய பலத்தையும் பலவீனத்தையும் பொறுத்தது. காத்தடிச்சாலும் சரி அல்லது மரம் பலவீனமாக இருந்தாலும் சரி, கிளை எப்போது வேண்டுமானாலும் ஒடிந்து விழுந்து விடும் அல்லவா? அதனால பறவை எப்படி தன்னை நம்பி அந்த மரத்தில் உட்காருதோ அதே போல உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்பாமல், உன் வாழ்க்கையில் சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை நம்பாம, உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி யோசிக்காம நீ உன்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயமாக வெற்றி பெற்று சந்தோஷமாய் வாழலாம். உன் வாழ்க்கையை விட்டு தொலைந்து போனவர்களை தேடுவாயே தவிர ஒளிந்து கொள்பவர்களை தேடாதே என் செல்வமே. உன்னை விட்டு தொலைஞ்சு போனவங்க ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் போயிருக்கலாம். ஆனால் ஒளிஞ்சுக்கிட்டவங்க எங்க நீ அவங்கள தேடி வந்து உதவி கேட்டு நின்றுவியோன் தானே ஓடி ஒளிஞ்சு மறைந்திருக்கிறார்கள். அவர்கள் அப்படியே அதே போலவே ஒளிந்திருக்கட்டும். உன்னை அவர்கள் தானாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். நீ உன் வாழ்க்கையில உச்சத்தை தொட வேண்டும், உயரத்தை தொட வேண்டும், வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் ரசிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் கிடையாது என் செல்வமே. எப்போதும் நீ நீயாக இரு. உனக்கு பிடிச்ச விஷயங்களையெல்லாம் செய்ய, உனக்கு பிடிக்காத விஷயங்களை செய்ய வேணாம். உன் மனசாட்சிக்கு உண்மையாக நேர்மையாக நீ இருந்தால் உன்னை பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும் என விட்டுவிடு. தகுதி பார்த்து யாரிடமும் பழக வேண்டாம். ஏன்னா இறுதிச் சடங்கில் எப்பவுமே தகுதி இல்லவன், அதாவது காசு பணம் வசதி இருக்கிறவன் சும்மா கை கட்டி ஓரமாக நிற்பான். ஆனால் இந்த காசு பணம் வசதி எதையும் எதிர்பார்க்காத மனிதன்தான் இறங்கி என்ன எப்போது எதை செய்ய வேண்டும் என எல்லாவற்றையும் சரியாக வேலை செய்து பிணத்தையும் சுமந்து செல்வான். om muruga.